வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது Maayon Astrology யில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கடிகார பிரசன்னம். கடிகார பிரசன்னம் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே எல்லாம் சொல்கிறது தான் கடிகாரம் சொல்லுவாங்க. ஒரு மணி நேரம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, பன்னெண்டு ஆறு டு அதெல்லாம் போகிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இதுவும் கடிகார மணி பிரசன்னம் தான். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகல் பன்னெண்டு டு ஒன்று வரைக்கும் மேச லக்னம், சரிங்களா. அதே மாதிரி ஒன்று டு ரெண்டு வரைக்கும் ரிஷப லக்னம், ரெண்டு டு மூணு வரைக்கும் மிதுன லக்னம், மூணு டு நாலு வரைக்கும் கடக லக்னம், நாலு டு அஞ்சு வரைக்கும் சிம்ம லக்னம், அஞ்சு டு ஆறு வரைக்கும் கன்னி லக்னம், ஆறு டு ஏழு வரைக்கும் துலா லக்னம், ஏழு டு எட்டு வரைக்கும் விருச்சிக லக்னம், எட்டு டு ஒம்பது வரைக்கும் தனுசு லக்னம், ஒம்பது டு பத்து வரைக்கும் மகர லக்னம், பத்து டு பதினொன்று வரைக்கும் கும்ப லக்னம், பதினொன்று டு பன்னெண்டு வரைக்கும் மீன லக்னம். இப்படியே தான் எல்லா நாளும் வரும் உங்களுக்கு. இதுதான் கடிகார பிரசனத்தில் பேசிக்கு. அதாவது பகல் பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் மேஷ லக்னம். அதுக்கடுத்து அப்படியே ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒவ்வொரு லக்னமாக வரும். அதில் உள்ளே வந்து எப்படி பார்க்குதுன்னா, இப்போ என்ன டைமு, தோராயமாக இப்போ ஒரு மூணு மணிக்கு வராங்க, மூணுலேருந்து நாலு மணிக்குள்ளே வராங்கன்னா அவங்க வந்து கடக லக்னமாக வருவாங்க. இப்போ மூணு நாற்பதுக்கு வந்தாங்கன்னா இந்த பாதம் வரும். நாற்பதாவது நிமிஷத்துக்கு ஆறு பாதம் முடிஞ்சு ஏழாவது பாதம் வரும். ஏழாவது பாதம் என்ன வரும் இதில்? பூசம் நாலு, அது ஒன்று அஞ்சு, ஆயில் ரெண்டு வரும், சரிங்களா. ஆயில் ரெண்டாம் பாதம் வந்து இதை வரும். ஆயில் ரெண்டாம் பாதத்தை தான் நம்ம என்னவா எடுக்கிறோம்னா நவாம்ச லக்னமாக எடுத்துக்கணும், புரிஞ்சுதுங்களா? அதாவது அந்த லக்னம் வந்துட்டால் உள்ளுக்குள்ள நவாம்ச லக்னம் வேணுமில்ல. அப்படி பார்க்கும்போது ஆயில் ரெண்டாம் பாதம், ஆயில் ரெண்டாம் பாதம் எங்கே வரும்? மகரத்தில் வரும். இப்போ மகரம் தான் நவாம்சம். இப்போ கடக லக்னத்தில் மூ நாலு நாற்பதுக்கு ஒருத்தர் வந்திருக்காங்கன்னா நாலு நாற்பது மாதிரி கடக லக்னம். அந்த நாற்பது நிமிஷத்துக்கு கழிச்சு போயிட்டிங்கன்னா அது ஆறு பாதம் போயிடும், ஏழாவது பாதம் வரும். ஆயில் ரெண்டாவது பா ரெண்டாம் பாதம் வரும். ஆயில் ரெண்டாம் பாதங்கிறது உங்களுக்கு மகரத்தில் வரும், மகர லக்னமாக வரும். அப்படியே உள்ளுக்கிற கோச்சார கிரகம் போட்டிங்கன்னா பலன் எடுத்துடலாம். கடக லக்னம் நவாம்சத்தில் மகர லக்னம் உலகம். அதை இப்போ இப்போ இதை வச்சு எப்படி என்ன பலன் சொல்லுவீங்க? தசா புத்தி தான் மெயின் எடுக்கிறேன். இதில் தசா புத்தி எடுக்கிறது எப்படின்னு நான் சொல்கிறேன், கேட்டுக்கங்க. ஆயில் ரெண்டாம் பாதம் பார்த்தாங்களா? ஆயில் ரெண்டாம் பாதங்கிறது என்னது? ஆயில் ஏழாவது நட்சத்திரம் புதனோட நட்சத்திரம், புதன். அப்போ புதன் தசை நடக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆயில் நட்சத்திரம் விழுந்திருக்கனால தசை ஆரம் வந்து புதன் தசை. இது வந்து நானாக கண்டுபிடிச்சது இல்லைங்க. எங்கள் அப்பா வந்து ஒரு குருநாதர் கட நடராஜ ஐயான்னு தெரியும் உங்களுக்கு, அவர்கிட்ட கற்றுக்கிட்டாரு. அவர்கிட்ட இருந்து நான் கற்றுருக்கிறேன், அவ்வளோதான், அது வேற ஒன்றும் இல்லை. இது புதன் தசை ஒரு பாதம் முடிஞ்சிருச்சு. ஒரு பாதத்துக்கு ஏழு நிமிஷம் கணக்கு வச்சுக்கோங்க. ரெண்டு பாதத்துக்கு பதினாலு நிமிஷம், மூணு பாதத்துக்கு இருபது நிமிஷம், நாலு பாதத்துக்கு இருபத்தேழு நிமிஷம். இப்படி கணக்கு பண்ணிங்க. ஒரு பாதத்துக்கு ஏழு நிமிஷம், ரெண்டாவது ரெண்டு பாதம் முடியும் போது பதினாலு நிமிஷம் ஓடிடும். மூணாவது பாதம் போது மூ இருபது நிமிஷம் முடிஞ்சிடும். நாலாவது பாதம் இருபத்தி ஆறு நிமிஷம், நாலு பாதம் முடிஞ்சிடும். இப்போ நமக்கு ரெண்டாவது பாதம் ஓட்டப்போ ஒரு பாதத்துக்கு ஏழு நிமிஷம் போயிருக்கு. இதில் இன்னொரு கணக்கு இருக்குது, அதையும் உங்களுக்கு சொல்கிறேன், கேட்டுக்கங்க. அதாவது சூரியனுக்கு வந்து ஒரு நிமிஷம், சந்திரனுக்கு வந்து ரெண்டு நிமிஷம், சரிங்களா? செவ்வாய்க்கு வந்து ரெண்டு நிமிஷம், அதே மாதிரி ராகுக்கு வந்து நாலு நிமிஷம், குருவுக்கு வந்து நாலு நிமிஷம், சனிக்கு நாலு நிமிஷம், புதனுக்கு நாலு நிமிஷம், கேதுக்கு ரெண்டு நிமிஷம், சுக்கிரனுக்கு நாலு நிமிஷம். மொத்தமாக கூட்டினா இருபத்தேழு நிமிஷம் வரும். நாலு ஆறு பத்து பதினாலு பதினெட்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தாறு இருபத்தேழு நிமிஷம் வரும். சரிங்களா? இந்த இருபத்தி ஏழை தான் நாம் இந்த நாலு பாதத்துக்கு கொடுக்குறோம். இப்போ வந்து புதன் திசையில் ரெண்டாம் பாதத்தில் வந்திருக்காரு. கடக லக்னம் ஆயில்யம் ரெண்டாம் ரெண்டாம் பாதத்தில் விழுந்திருக்கு. ஆயில் ரெண்டாம் பாதம் ஒரு பாதம் போயிடுச்சு. அந்த ஒரு பாதங்கிறது எங்கே எத்தனை நிமிஷம்? ஏழு நிமிஷம் போயிருக்கு. இப்போ ஏழு நிமிஷம்னா புதன்லேருந்து என்னைக்கு புதன் திசை புதன் புத்தி அதுலேருந்து எண்ணிக்கங்க. நாலு ரெண்டு ஆறு நிமிஷம் போயிடுச்சு. இப்போ நடந்துட்டு இருக்கிறது புதன் திசையில் சுக்கிர புத்தி. இதை வச்சு தான் நம்ம இனி கோச்சார கிரகங்களை உள்ள அடக்கிங்க. அந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்கோ அதை வச்சு அந்த கடகலங்கிறது புதன் திசை அப்படின்னு வச்சு அப்படின்னு வச்சு சுக்கிரன் புத்தி கணக்கு எடுத்துக்கங்க. அதை நம்ம பலன் சொல்ல. இது ஸ்டார்டிங் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுலேருந்து அப்படியே இந்த ஒரு மணி லக்னத்தை வச்சு எப்போ எப்படி ஜாதகத்தை போடலாம் அப்படிங்க நான் சொல்கிறேன். சரிங்களா? ரெண்டாவது அடுத்தடுத்து வர வீடியோஸில் போடலாம். இப்போ இது மாதிரி தெரிஞ்சுங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு லக்னம் விழுகும். அது நீங்கள் எந்த கிழமை எந்த சூரிய உதயம் எது இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இது வந்து ஒரு கடிகார பிரசன்ன மாதிரி தான். தசாபுத்தி எடுக்கிற சிஸ்டம் வந்து இதுதான். அதாவது நவாம்ச லக்னத்தை எடுத்து இப்போ ஒரே டைமில் பத்து பேர் வந்து கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு என்ன பண்ணுவீங்கன்னா இந்த நவாம்ச லக்னம் தான் காமா அந்த நவ நவாம்ச லக்னத்தை மாற்றி போயிட்டே இருந்தீங்கன்னா கரெக்டாக வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? ஒரு மணி லக்னங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம இது பேசி ஏன்னா எல்லாமே பாரம்பரியத்துக்குள்ளே தான் வரும். இது ஒரு முறை, இது இந்த முறை வந்து நம்ம கண்டுபிடிச்சது இல்லை. ஐயா நடராஜன் விசித்திர ஜோதிடம், சரிங்களா? அந்த அவரை கண்டுபிடிச்சது இது. எங்கள் அப்பா அவர்கிட்ட கொஞ்சம் படிச்சிருந்தார். அதை நம்ம நாம எங்கள் அப்பா தான் படிச்சிருக்கிறோம். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து பாதங்கள் உள்ள இருக்கிற ஒன்பது பாதத்தை ஒரு மணி நேரமாக பிரிச்சிருக்கிறோம். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த பாதங்கள் வரது ஈஸியாக இருக்கும். வந்தீங்கன்னா டக்கு டக்குன்னு நினச்சி தசாபுத்தி அப்படியே எடுத்துருங்க. இப்போ வெளியே கட்டு போய் தசாபுத்தி எடுக்க வேண்டியதே இல்லை. என்ன பாதத்தில் விழுகுதோ அந்த பாதத்தோட திசையை எப்படி எடுத்தீங்கன்னா, ஆயிலம்னா புதன் திசை எடுத்துங்க, கடகலங்கிறது புதன் திசை என்ன பண்ணும், கோச்சாரத்தில் எங்கே இருக்கிறாங்களோ அதே மாதிரி வச்சு சொல்லுங்கள். அவ்வளோதான். அடுத்தடுத்து வர வீடியோக்குள்ளே பார்ப்போம். இப்போ முதல்ல இதை மட்டும் தெரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம்.